ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் சாம்பார் வைப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டு சாம்பார் இதில் வந்து முக்கியமாக வந்து வாழைத்தண்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து கல்லை கரைக்கக்கூடியது. அது நார் சத்து உள்ளது, கல்லை கரைக்கும். அது கிட்னியில் இருக்கிற கல்லை வந்து அது கரைக்கும். நான் வந்து இந்த ஒரு டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேன் துவரம்பருப்பு. இந்த ஒரு டம்ளரில் போட்டிருக்கிறேன். நல்லா கழுவிட்டு இந்த பாருங்க, கழுவிட்டு துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம் இதை போட்டு இப்போ நான் வேக வைக்க போகிறேன். பருப்பை வேக வச்சுட்டேங்க. இப்போ வாழைத்தண்டு வந்து அடித்தண்டாக வாங்குங்க, அதுதான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். வாழைத்தண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். மேல் தோலை சீவிடுங்க. கத்தியில் கட் பண்ணால் வந்து அந்த அளவுக்கு நார் வராது, அருவாமனையில் வராமல் வராது. இது பாருங்க, கட் பண்ணும்போதே நார் வருது இல்லை. இப்படி இந்த விரலை, கட்டை விரலை, இந்த ஆள்காட்டி விரலை வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நார் வந்துருச்சு பாருங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாயிடும் தண்ணியில் போடலன்னா. இது பாருங்க நார். இந்த நாரை வந்து இப்படி கையில் சுற்றிக்கோங்க. இந்த நார் வந்துச்சு பாருங்கள். அடித்தண்டு நல்லா ருசியாக இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் ஒரு அடித்தண்டு தான் போடணும். பொரியலுக்கு வந்து இளந்தண்டு போட்டு பொரியணும். இது பாருங்க, ஒவ்வொரு வாட்டி கட் பண்ணும்போதும் அது இந்த நாரை வந்து கையில் இது பண்ணிக்கோங்க. நார் பாருங்க. இந்த நாரை வச்சு வாழைத்தண்டு நாரில் விளக்கேற்றுவாங்க. வாழைத்தண்டு நாரில் புடவை கூட நெய்கிறாங்க. அந்த புடவெல்லாம் விலை ஜாஸ்தி. நம்ம சாதாரண நூல் புடவையை விட வாழைத்தண்டில் நெய்கிற இது பாருங்க, இது இது கையில் வச்சு இதே சைஸில் போடுங்க. இதாங்க, இதே சைஸில் போடுங்க. இது பெருசாக இருக்கிற தொட்டுக்கு எனக்கு வந்து இது ஷேப்லெஸ்ஸாக வந்துடுது. நான் ஷேப்பாக அறுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, யூஸ் பண்ணும்போது எல்லோரும் இப்போ சேஃபாக ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். வாழைத்தண்டு சாம்பார் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நிறைய சாம்பார் வச்சு சாப்பிட்ருப்பீங்க, வாழைத்தண்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழைத்தண்டை தவிர வேறு எதுவும் சாம்பாருக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க. அது சாப்பிட்டீங்கன்னா, ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா வாழைத்தண்டு சாம்பார் தான் வைப்பீங்க. வாழைத்தண்டு சாம்பார், வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு பச்சடி, வாழைத்தண்டு தோசை, சட்னி, வாழைத்தண்டில் நிறைய ஐட்டம் செய்யலாம். நம்ம சேனல்லையே நான் வந்து வாழைத்தண்டு சட்னி, வாழைத்தண்டு தோசை இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் சாம்பார் போடுறேன். இன்னொரு நாளைக்கு வந்து பொரியல் கூட்டு செஞ்சு காட்டுறேன். நிறைய நார் பாருங்க. நான் வாழைத்தண்டு எனக்கு வந்து அடித்தண்டாக கிடச்ச தொட்டு நான் இந்த மாதிரி சைஸில் போடுறேன். உங்களுக்கு இளந்த சின்ன தண்டாக கிடச்சதுன்னா முழுசு முழுசாக கூட போடலாம், இல்லை இது மாதிரி பாதி பாதியாக கூட போடலாம். ரொம்ப சின்னதாக போடாதீங்க, எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வேணும்ல. அதனால் இந்த சைஸ் தான் கரெக்டான சைஸ். சரி, வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ சின்ன வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் போடுறேன். ஆனியன் வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி போடுறேன். சாம்பாருக்கு தேவையான மிளகாத்தூள் போடுறேங்க. இஞ்சி பூண்டு இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ இந்த வாழைத்தண்டு போட போகிறேன். வாழைத்தண்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேங்க, அது போடுறேன். தண்ணி ஊற்ற போகிறேங்க. வாழைத்தண்டு வேகணும் இல்லைங்களா, அந்த வாழைத்தண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இது இப்போ வந்து இப்போ மூடி வச்சிடலாம். வாழைத்தண்டு வேக வெந்தெடுத்து கட்டினா பருப்பு ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்துட்டோம். இப்போ இந்த தண்ணி வந்து அதிகமாக இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம வேகிற வாழைத்தண்டுலேயே இப்போ இந்த தண்ணியை ஊற்ற போகிறோம். பருப்பு வெந்துருச்சு. இப்போ அந்த பருப்பை வந்து நம்ம மத்தால கடைய போகிறோம். பருப்பு தண்ணியை வடிகட்டி அதிலே ஊற்றிட்டேங்க. அந்த வேகிற வாழைத்தண்டுலேயே ஊற்றிட்டேன். இப்போ நான் வந்து பருப்பை கடையிறேன். கடைஞ்சிட்டு இதில் கொஞ்சோண்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு வெந்த உடனே இதில் எடுத்து மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம புளியை கரைச்சிட்டேங்க. புளியை வந்து இப்போ வடிகட்டிட்டு பாருங்கள், வாழைத்தண்டு வெந்துருச்சு. மிளகாத்தூள் வாடையும் அடங்கிடுச்சு. ஆனியனும் வெந்து போச்சு, எல்லாம் வெந்துருச்சு. எடுத்து இது வந்து நம்ம வேக வச்ச பருப்பும் புளி தண்ணியும் கலந்துருக்கிறோம்ல, இப்போ இதில் ஊற்ற போகிறோம். எனக்கு வந்து வானல் சின்னதாக இருக்கிற தொட்டி இது ஃபுல்லாக இருக்குது, அதனால் எடுத்து நான் குக்கரில் ஊற்றுறேன். இப்போ இதுக்கு தாளிப்பு போட போகிறோம். சாம்பாருக்கு தகுந்த உப்பு போடுறேங்க. காஞ்ச மிளகா, சீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போடுறேன். புளி ஊற்றின தொட்டு சாம்பார் கொதிக்கணும். கொத்தமல்லி தூவிட்டோம். இது கொதி வந்துடுச்சுன்னா vazhaithandu sambar ready. உப்பை காயோடு கொஞ்சம் போட்டு வேக வைங்க. அதுக்கு அப்புறமா வந்து நம்ம இது புளியெல்லாம் ஊற்றணுன்னு ஒரு வாட்டி உப்பு போட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு போடுங்க. சாம்பார் கொதி வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடுறோம். சாம்பார் ரெடி. vazhaithandu sambar ready.